வணக்கம் தோழர்களே. ஐந்தாவது கட்ட தேர்தல் நேற்றோடு முடிவடைஞ்சிருக்கு. ஐந்தாவது கட்ட தேர்தல்ல என்ன பெருசா சாதிச்சிட்டாங்க மோடி கும்பல்னு பார்த்தா அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்றாங்க தெரியுமா? முப்பத்தொன்பது சீட்டுல ஆறு ஏழு சீட்டு கூட ஜெயிக்க முடியாது மோடி கும்பலால், களத்தினுடைய நிலவரம் அப்படி என்று ஒரு போடு போட்டிருக்கிறாங்க. இதோட கல்கத்தாவில் இருக்கின்ற உயர் நீதிமன்றம், கொல்கத்தா உயர் நீதிமன்றம் மோடி கும்பலை சரமாரியா தாக்கியிருக்கு. மோடி கும்பலினுடைய விளம்பரங்களை தடை செய்திருக்கிறது. தேர்தல் ஆணையத்தை வச்சு கிழிகளின் கிழிச்சு தொங்க போட்டுருச்சு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதோட இந்த கோடி மீடியா இருக்கு இல்லையா, எப்பயுமே மோடிகளுக்கு ஜிங்சா ஜிங்சா ஜிங்சான்னு அடிக்கிறது. அந்த ஜிங்சா மீடியாவில் இருக்கிற இந்தியா டுடே மீடியா யங்ஸ்டர்கிட்ட போய் அப்படியே பயங்கர இம்பாக்ட் ஆயிட்டாரே மோடி, என்ன பண்ண போறீங்க, யாருக்கு ஓட்டு போட போறீங்க அப்படின்னு கேட்டோடனே அவங்க இல்லை நாங்கள் மோடிக்கு தான் சொல்லிடுவாங்கன்னு நம்பிக்கிட்டு கேட்டு அடி வாங்கிட்டு தெரிச்சு ஓடி இருக்கிறாங்க. வீடியோ கூட அதை நம்ம பார்க்க போறோம். அதோடங்க மோடிஜி கிட்ட ஆயிரம் ஆண்டுகளுக்கான பிளான்ஸ் இருக்கும். பாவிகளா, பத்து வருஷத்துலேயே நாங்க தெருவுக்கு வந்துட்டோம், ஆயிரம் வருஷத்துல புல்லு பூண்டு கூட இருக்காதே இந்தியால. இப்படி ஒரு குண்டை தூக்கி நம்ம மோடிஜி போட்டிருக்காரு. அதெல்லாம் தாண்டி பூரி ஜெகநாதர் கோயிலுடைய சாவிய திருடிட்டு போயிட்டாங்க தமிழ்நாட்டுக்காரங்கன்னு சொல்லியிருக்கிறார். இது எவ்வளவு திமிரு பிடிச்ச வேலை. தமிழ்நாட்டுக்காரர்களை தொடர்ந்து இழிவு செய்துவிட்டு ஓட்டு பொறுக்க ஒன்பது தடவை வர்ற மோடியை சும்மா விடலாமா? அதுதான் என்னுடைய கேள்வி. அஞ்சாவது கட்ட தேர்தல் நடந்துச்சு, ஜெயிச்சிட போறாங்களேன்ற பதட்டத்துல என்னென்ன பண்ணுமோ ரொம்ப டைம் பண்ணுச்சு இந்த கும்பல். அது குறிப்பா ரேபரேலி தொகுதி, காங்கிரசினுடைய கோட்டை, இதுலயே ராகுல தோக்கடிக்கணுன்றக்காக இருபத்தஞ்சுன்னு இன்னைக்கு காலையில நியூஸ்ல பார்த்தோம் இல்லையா? ஆனா நாற்பத்தஞ்சுகளுக்கு மேற்பட்ட வாக்குச்சாவடிகளில் எந்திரம் கோளாறாயிடுச்சாம். அது எப்படிப்பா ஒரு தொகுதியில மட்டும் எல்லா எந்திரமும் உங்களுக்கு கோளாறாகுது? ஆ அதே மாதிரி நிறைய பேரை ஓட்டு போட விடல, நிறைய பேருக்கு ஓட்டு இல்ல, எல்லா அயோக்கியத்தனத்தையும் பண்ணியிருக்கிறாங்க. ஏன் மம்தா பானர்ஜியோடைய கடைசி தம்பிக்கே ஓட்டு இல்லையா? போனவர் எங்கெங்க என் ஓட்டன்னு நொந்து போய் திரும்பி இருக்கிறார். இவ்வளவு அயோக்கியத்தனத்தையும் இவ்வளவு கேடுகட்டத்தனத்தையும் இவ்வளவு சில்லறைத்தனத்தையும் அதிகாரம் என்கிற ஒற்றை விஷயத்துக்காக கோடி மீடியா கும்பலும் காவி குண்டர்களும் நிகழ்த்தி இருக்கிறார்கள். இது ஒரு பக்கம். ஆனா முப்பத்தொன்பது தொகுதிகள்ல ஆய்வு செய்து தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் குறித்து அரசியல் ஆலோசகர்கள் பேசுகிற போது ஆறு ஏழு கூட தேராதுங்க. போன முறை இதே பகுதியில அடிச்சு ஆடினாங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. இப்போ ஆறு ஏழு தொகுதி கூட சேராது முப்பத்தொன்பதுல அப்படின்னு புளிச்சு துப்பி இருக்கிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. என்னென்ன பேச்சு பேசுனீங்க, எப்படியெல்லாம் ஜெயிக்க பாத்தீங்க. இந்த நேரத்துலதான் பிரச்சாரத்துல மோடி அவ்வளவு யோகித்தனமா பேசியிருக்கிறார். ஆயிரம் ஆண்டு கால திட்டம் இருக்கு, பேட்டியில சொல்றாரு. ஆயிரம் ஆண்டு காலத்துக்கான திட்டம் இருக்கா இந்த நாட்டுல. இந்த வேலைக்கு அமர்த்தும் போது யாரும் எல்லாரும் எப்படி பார்த்து அமர்த்தணுமா? இந்த நாட்டை நேசிக்கிறவங்கள அமர்த்தணுமா? அப்ப என்ன அர்த்தம்? ஆர் எஸ் எஸ் காரனை பூரா வேலையில போடுவேன். அப்புறம் அவர்களுடைய நோக்கம் லாபம் சம்பாதிக்கிறது, உயர் பதவிக்கும் போறதா இருக்கக்கூடாது. பிரகாசமான எதிர்காலத்தை நோக்கி அழைத்துட்டு போகணும். அதுக்காக தான் நான் ஆயிரம் ஆண்டு கால திட்டம் வச்சிருக்கேன். ஏன் சாமி, இந்த பத்து வருஷ திட்டத்துல எங்களுக்கு பல்ல உடைச்சிட்டீங்க, மொத்த கோவணத்தையும் உருவி விட்டீங்க. இந்தியாவில பணக்காரன் பெரும் பணக்காரன் ஆயிட்டான். இல்லாத எங்களை மாதிரி ஆளுங்க கோவண துணி கூட அத்தவங்களா போயிட்டோம். இந்த லட்சணத்துல ஆயிரம் வருஷம் திட்டத்துல கிழிச்சு தள்ளிடுவீங்க. அப்படி அவர் திரும்ப திரும்ப சொல்றாரு, நமக்கான காலம் இழந்து விடக்கூடாது. எது நமக்கான காலம்? இந்துக்கள் நமக்கான காலம் இழந்து விடக்கூடாது. நாங்கெல்லாம் இந்து தான், ஆனா நீ எங்களுக்கு வேணான்னு சொல்றோம். அப்புறம் எப்படி நாங்கெல்லாம் உன் கூட உட்காந்துட்டு ஜால்ரா அடிப்போம்னு நினப்பு? மூளை இல்லாத முப்பது பேர் உன் கூட தெரியுமா? அதுக்கு நமக்கான காலம் இது, நமது காலம், இழந்து விடக்கூடாது அப்படின்னு என்ன அர்த்தம்? ஓட்ட போடாம இருந்துடாதீங்கயா, தோத்து போனோம்னா எங்க மானம் போயிரும் அப்படின்னு பதறாரு. இது பாரதத்தின் நேரம், வாய்ப்பை இழந்து விடாதீர்கள். இது பாரதத்தை அப்படியே கட்டமைக்கிற நேரமா. இந்த நேரம் பார்த்து ஆட்சி போச்சுன்னா முடிஞ்சிரும். எதிர்கட்சிக்காரன் ஆட்சிக்கு வந்தா மொத்தமா நம்மளை முடிச்சிருவான். மொத்த கேசையும் கையில அள்ளி போட்டு அடிச்சா ரெண்டு வருஷத்துல மொத்தமா காலி காவிகள். இந்த பயத்துல இந்த வாய்ப்பை நழுவ விடாதீர்கள், இந்த வாய்ப்பை விட்டு விடாதீர்கள், இது நமக்கான காலம். இது இந்து சா ஏயா கதர்ற? இல்ல, மரியாதை தான் பேசணும். பிரைம் மினிஸ்டர் ஆச்சே, இம்புட்டு மரியாதை கொடுக்கறது பெரிய விஷயம் தானே. ஆ, என் நாட்டுக்குள்ள வந்து உட்காந்துக்கிட்டு, இங்க இருக்கிற பார்ப்பன அடிமையா உட்காந்துக்கிட்டு, இங்க எங்களை பூரா அடியாளா பயன்படுத்திக்கிட்டு, இந்த சின்ன பிள்ளைங்க பூரா படிக்காதவன் வைக்காதவன் ஊருக்குள்ள சும்மா சுத்தி திருந்தவன்லாம் கட்சியில சேர்த்து உட்கார வச்சுக்கிட்டு நீங்க பாட்டுக்கு உருட்டுவீங்க. நாங்க அப்படி கை கட்டி சரிங்க சும்மா அப்படின்னு சொல்லுவோம்னு நினைக்கிறதெல்லாம் அந்த காலம். படிச்சிருக்கோம், பகுத்தறிவு இருக்கு, சொந்த காலில் பொருளாதாரமா நிக்கிறோம். எவனுக்கும் அச்சப்பட வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது. ஒரு சர்வாதிகாரி கூட இப்படி பேச மாட்டார், ஞாபகம் வச்சுங்க. ஹிட்லருடைய டோன் இது. அப்படியே நான் ஆயிரம் வருஷத்துக்கு நீங்களே அறுத்து தள்ளிடுவீங்களா? ஜனநாயக நாட்டினுடைய நேரம் என்னங்க? நாடாளுமன்ற ஜனநாயகம்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
நாடாளுமன்ற ஜனநாயகம் என்ன? ஒரு கட்சி தோக்கும், ஒரு கட்சி ஜெயிக்கும், திரும்ப ஒரு கட்சி தோக்கும், திரும்ப ஒரு கட்சி ஜெயிக்கும். மக்கள் யாரை நேசிக்கிறார்களோ அவங்க ஆட்சிக்கு வருவாங்க. இதுதான் பாராளுமன்ற ஜனநாயகம். இந்த அடிப்படை அறிவு இல்லாம நான் ஐம்பது வருஷத்துக்கு போட்டேன், நான் ஐநூறு வருஷத்துக்கு போட்டேன், இப்ப ஆயிரம் வருஷத்துக்கு வந்துட்டேன். ஆக மொத்தம் நீ ஆயிரம் வருஷத்துக்கும் ஒரு ஆணியும் புடுங்க போறது இல்லைன்னு மட்டும் தெரிஞ்சுக்கிச்சியா? அதுலயும் இளைஞர்களை எல்லாம் கனவு காண செய்ய வேண்டும். எதுக்கு என்னை எதுக்கு நீ கனவு காண செய்யற? எனக்கு தனியா கனவு இருக்குல்ல, நான் எப்படி ஒன்ன உன்னுடைய கனவை என் கனவா காண முடியும்? நான் எதுக்கு காணணும்? ஒரு நாடு, ஒரு தலைவர், ஒரு தேர்தல், ஒரு மதம், ஒரு வழிபாட்டு முறை, ஒரு பண்பாட்டு முறை, ஒரு மொழி, எல்லாத்துக்குள்ளேயும் கொண்டு வந்து எங்களை திணிச்சு எங்க பண்பாட்டினுடைய அந்த பன்முகத்தன்மையெல்லாம் உடைப்பீங்க, காலி பண்ணுவீங்க. ஆனா கனவு மட்டும் நீங்க சொல்ற கனவு தான் நாங்க காணணும். என்ன ஐயா, அதெல்லாம் எங்க தாத்தன் பாட்டைங்க சொல்லிட்டு போயிருக்காங்க கனவு கண்டுறதுக்கு. நாங்க விதவிதமா கலர் கலரா கனவு வச்சிருக்கோம். அதுல முக்கியமான கனவே காவிகளை காலி பண்ற கனவு தான். இந்த நேரத்துல தாங்க மேற்கு வங்கத்துல வச்சு செஞ்சிருக்கு உயர் நீதிமன்றம். மேற்கு வங்கத்துல தொடர்ந்து மம்தா பானர்ஜியினுடைய திரிணாமுல் காங்கிரஸுக்கு எதிராக நாங்க வந்து பிரச்சாரம் செய்யறோம், நாங்க வந்து விளம்பரம் பண்றோம் அப்படின்னு பொய்யையும் புரட்டையும் இல்லாததையும் மம்தா பானர்ஜி முன்னாடி அதான் செஞ்சாங்க. இப்ப அதை இவங்க செய்ய ஆரம்பிச்சிட்டானுங்க. எல்லாத்தையும் பயங்கரமா செஞ்சிருக்கிறாங்க. செஞ்சு முடிச்சோடனே இந்த அம்மா நேரா வந்து தேர்தல் ஆணையத்துல போய் சொல்றாங்க. தேர்தல் ஆணையம் கண்டுக்கவே இல்லை, உடனே கோர்ட்டு போயிட்டாங்க. இங்கே கொல்கத்தா நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் கையில் எடுத்துட்டு அத்தனை விஷயங்களையும் ஆய்வு பண்ணி பார்த்துட்டு சொல்லுது, என்னையா கற்பனை பண்ணி போட்டு வச்சிருக்க, விளம்பரத்துல கற்பனையாக போடுவான். ஒரு கட்சியின் மீது ஒரு நபர் மீது குற்றம் சாட்டும் போது அதுல உண்மை இருக்க வேண்டாமா? நீ பாட்டு கற்பனையில போட்டுக்கிட்டு இருக்கிற. முதல்ல நீ போட்ட அத்தனை விளம்பரத்தையும் தடை பண்ற. இன்னைக்கு கூட அதை பூரா தூக்கி ஓரமா போடு, எவனும் போடக்கூடாது. அப்புறம் பத்திரிகைக்காரங்களை பார்த்து சொல்லியிருக்காங்க உயர் நீதிமன்ற நீதிபதி, இங்க பாருங்க பத்திரிகைகளே, உங்களுக்கு ஒரு ஜனநாயக கடமை இருக்கு. யார் எதை போட்டாலும் அதை தூக்கி அப்படியே போடக்கூடாது. அதுல எவ்வளவு தூரம் உண்மை இருக்கு, அது நியாயமா, இந்த நாட்டிற்கு நன்மை பயக்குமா, இதெல்லாம் யோசிச்சுட்டு தான் நீ போடணும். நீ பாட்டுக்கு எவன் போட்டாலும் எந்த நியூஸையும் தூக்கி போட்டுட்டு அது எங்க நியூஸ் அப்படின்லாம் பேசக்கூடாதுன்னு பத்திரிகை, குறிப்பா கோடி மீடியாவை பல்ல உடைச்சு விட்டுருக்கு. அதை தாண்டி தேர்தல் ஆணையத்தை புடிச்சு கிளி கிளி கிழிச்சு நார் நாரா தொங்க போட்டுச்சு. தேர்தல் ஆணையம் என்ன ஏன் பண்ணிட்டு இருக்கீங்க? தேர்தல் ஆணையத்தின் ஒரு ரோல் என்ன? அரசியல் சாசன சட்டத்துல தேர்தல் ஆணையத்தினுடைய பங்கு என்ன? அவங்க எவ்வளவு வேலை பார்க்கணும், அந்த பாடி எவ்வளவு முக்கியமானதா இயங்கணும், அது என்ன இப்படி இருக்கு, செத்தவங்க கையில வெத்தலவா கொடுத்த மாதிரி. இதுதான் வந்து தேர்தல் ஆணையம் கழட்டுறதா அப்படின்னு தேர்தல் ஆணையத்தையும் ஒரு கிளி கிழிச்சிருக்கு. நமக்கு ரொம்ப சந்தோஷம். லட்சக்கணக்கான முரண்பாடுகள் எனக்கு மம்தா பானர்ஜி மேல உண்டு. ஆனா ஏதோ ஒரு ஹைகோர்ட்டு அதிகாரத்தை நோக்கி ஒரு விரல் நீட்டி குற்றம் சாட்டுவது நமக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு நம்பிக்கையை கொடுக்கிறது. இந்த நேரத்துல தாங்க இந்தியா டுடேன்னு ஒரு கோடி மீடியா உங்களுக்கு தெரியும், மோடிக்கு அடிப்பாங்க பாரு ஜால்ரா, ஜங்கு சிக்கு ஜங்கு சிக்கு ஜங்கு சிக்குன்னு இருக்கும்.
அந்த மீடியா என்ன நினைச்சிருச்சு, எங்க போனாலும் இளைஞர்கள் அலை அலையாக திரண்டு வந்து மோடிக்கு அப்படியே அள்ளி போட்டுருவாங்க வாக்குகளை அப்படின்னு நினைச்சது. ஒரு கல்லூரி மாணவர்களை போய் சந்திக்கிறாங்க. சந்திச்சவங்க மோடி பெரிய இம்பாக்ட, ஒரு பெரிய பின்புலத்தை கிரியேட் பண்ணியிருக்கிறாரு, ஒரு பெரிய இம்பாக்டை உருவாக்கி இருக்கிறாரு. இந்த பிரைம் மினிஸ்டர் மோடி, நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க? ஜனநாயகம் கருதி நாங்கள் கட்டாயம் ஓட்டு போடுவோம். அதுல ஒரு சின்ன பையன் சொல்றாரு, ஜனநாயகத்துக்காக கட்டாயம் நாங்க ஓட்டு போடுவோம், ஆனா மோடிக்கு இல்ல. ஏன் தெரியுங்களா? சீஃப் மினிஸ்டரை முத முதல்ல அரெஸ்ட் பண்றதை இப்பதான் நாங்க பாக்குறோம். எதிர்கட்சிகளுடைய அக்கௌண்ட் எல்லாம் க்ளோஸ் பண்ணி பிளாக் பண்ணி அதை ஃப்ரீஸ் பண்றதை இப்பதான் நாங்க பாக்குறோம் அப்படின்னு சொன்ன உடனே இந்த அம்மா அப்படியே கொதிக்கிறாங்க. கொதிச்சுட்டு ஒரு கே கேள்வி கேட்கறாங்க. அப்போ மேபி ஆப்போசிஷன் பார்ட்டியில இருக்கிறவங்க கரப்டடா இருந்தா என்ன பண்ண போறீங்க? மேபி கரெக்டடா கரப்டடா இருந்தா. உடனே அந்த பையன் கொஞ்சம் கூட யோசிக்கல, அழகா பதில் சொல்லியிருக்காப்புல. என்ன சொல்லியிருக்காப்புல தெரியுமா? அப்படி மேபி அப்படி கரப்டடா இருந்தாதான் அவங்க கட்சி மாறிட்டா, அதாவது அதிகாரத்துல இருக்கிற அந்த கட்சிக்கு போயிட்டா, பிஜேபின்னு சொல்ல ரொம்ப தெளிவா பேசுறாரு, அதிகாரத்தில் இருக்கிற இந்த கட்சிக்கு போயிட்டா அவங்க தான் சலவை செய்யப்பட்டுறாங்களே, அவங்க மேல இருக்கிற கேசஸ் எல்லாம் இல்லாம போயிருதே, நடக்குதா இல்லையா சொல்லுங்க அப்படின்னா கூட இருக்கிற பிள்ளைங்க பூரா பயங்கரமா கைதட்டி இருக்கிறாங்க பாருங்க.
That you will vote for, because we know that this is an elect general election. We're voting for the Prime Minister, voting for the party at the center. So it's really going to impact our country on the whole. So yeah, your, your reasons for the nation why you'll vote.
I feel that we need to vote to save the democracy and for the name we have as a nation. To be honest, we live in very difficult times. The opposition leaders are being arrested. This is the first time a sitting chief minister is being arrested. Their opposition bank accounts are being blocked, and there are many things.
Mm-hmm. But you wouldn't, you wouldn't even imagine for once that maybe those opposition leaders could be corrupt?
So, do, uh, do you mean that if I am a corrupt opposition leader and if I change my party and go to a party that is in power, all my crimes and all will be washed away, like how it is happening right now?
Mm. Mm.
Don't you think that is a point?
I, I would like to add that it, we have to focus on.
வெளிநாட்டு ஊடகங்கள் ஐயோ யோ யோ நம்மளை சேர்த்து அசிங்கப்படுத்துறாங்கங்க. இந்தியாவுல இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரத்தை தேர்தலின் காலத்துல மோடி செய்கிறார் வெளிநாட்டு ஊடகங்கள். அதுல அவங்க என்ன சொல்றாங்க, இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரத்தை தேர்தல் மேடைகள் தோறும் பேசுறாரு அப்படின்னு அவங்க வீடியோவையும் போட்டு விடுறாங்க. இப்ப பாருங்களே,
Triggering widespread anger from Muslims and members of the opposition. And Mister Modi said if the opposition Congress is voted back into power, it would distribute citizens' wealth among what he called infiltrators and those who have more children, referring to Muslims in India. Priyata Brajabasi brings us this report from New Delhi.
பாத்தீங்கல்ல, கேடு கட்டுத்தனமா இல்ல? இந்தியாவினுடைய இறையாண்மையை, பன்முகத்தன்மையை, ஜனநாயகத்தை உலக நாடுகளை கேலி பண்ற இடத்துல கொண்டு போய் வச்சுட்டாரு மோடி. கடைசியா ஒண்ணு சொன்னாரு பாருங்க, ஒடிசாவுல போய் பிரச்சாரம் பண்றாரு. அங்க பிஜு ஜனதா தளம் தான் ஆட்சியில இருக்கிறாங்க. அங்க போய் என்ன சொல்றாரு தெரியுமா? ஆறு ஆண்டுகளாக பூரி ஜெகநாதருடைய கோயிலினுடைய பெட்டகச்சாவி, வைரங்களும் மற்றவங்களும் நகைகளும் தங்கமும் இருக்கிற அந்த பெட்டகத்தை பூட்டி சாவியை ஒருத்தர் கொண்டு போயிட்டார். யார் தெரியுமா? செக்ரட்டரியா இருந்தவர், முதலமைச்சருக்கு ஆலோசனை கொடுக்கிற செயலாளரா இருந்தவர். முதலமைச்சர் அவர் மீது பேரன்பு கொண்டதுனால நீங்க ரிசைன் பண்ணிட்டு நம்ம கட்சியில வந்து சேருங்க, எனக்கு அடுத்து நீங்க தான் நிப்பீங்க அப்படின்னு சொன்ன அந்த நபர் தமிழ்நாட்டுக்காரர். அந்த நபருடைய பேரு வி கே பாண்டியன் ஐஏஎஸ். இந்த வி கே பாண்டியன் தான் இந்த பெட்டகத்தை பூட்டிட்டு சாவியை தூக்கிட்டு இங்க போயிட்டாரு, தமிழ்நாட்டுக்கு ஓடி போயிட்டாரு. இப்போ வீட்டு சாவி தொலைந்தா ஜெகநாதர்கிட்ட கேட்கலாம், ஜெகநாதர் வீட்டு சாவியே தொலைஞ்சா யாருக்கிட்ட கேட்பது அப்படின்னு உருட்டிட்டு கடைசியில ஒரு வார்த்தை சொன்னார். என்னவா, இப்பதான் உங்களுக்கு தெரியுமே இங்க தமிழ்நாட்டுல யார் ஆள்றது அப்படின்றார். அப்போ இதுக்குள்ள என்ன அர்த்தம் இருக்கு? தமிழ்நாட்டுல ஆளுகிறவர்கள் திருடர்கள் என்று பொருள். தமிழ்நாட்டு மக்கள் திருடர்கள், தமிழ்நாட்டுக்காரர்கள் மற்ற மாநிலத்தவர்களை இழிவாக பேசுபவர்கள். அதெல்லாம் தொடர்ந்து பேசுறாரு. உங்க மொழியை உங்களை எல்லாம் இழிவுபடுத்துறாங்கன்னு போய் உத்தரப்பிரதேசத்துல பேசுறவர் தான் இந்த பெருசு. அப்ப தொடர்ந்து தமிழ்நாட்டு மக்களை இழிவுபடுத்துகிற வேலையை, இங்க இருக்கிற ஆட்சியை இழிவுபடுத்துகிற வேலையை தொடர்ந்து மோடி செய்கிறார். தமிழ்நாட்டுக்கு வந்த போது ஆறு தடவை ஏழு தடவை இப்படி பொத்திட்டு வந்தாரு. இன்னைக்கு ஓட்டு பொறுக்கணுன்றக்காக கேடு கட்டுத்தனமா ஒரு பிரைம் மினிஸ்டர் இவ்வளவு சீப்பா இறந்ததை இவர் தான் நாம் பார்த்த வாழ்க்கையிலே. அவர் தமிழ்நாட்டுக்காரங்களை திருடுங்கன்றார். இங்க இருக்கிற காவிகள் ஆடுனா சங்குல ஏறி மிதிக்கணும். இல்லாட்டா நீங்கெல்லாம் எங்களுக்கு திருடுங்கன்னுவீங்க, எங்களை அடுத்தவனை வந்து கேவலப்படுத்துறேன்னுவீங்க, அடுத்த மொழியை அசிங்கப்படுத்துவேன்னு அங்க போய் கூச்சம் இல்லாம உங்க தொலைவை உட்காந்து பேசிட்டு இருப்பாரு. நாங்க வேடிக்கை பார்ப்போமா? எந்த மொழியும் வெறுத்தவர்கள் இல்லை தமிழர்கள். நீங்க எங்கள் மீது திணிக்கிற எதையும் நாங்கள் வெறுப்போம், எதையும் எதிர்ப்போம். அதுதான் எங்க கோட்பாடு. நாங்க எல்லா மொழியும் நேசிக்கிறவர்கள், எல்லா மனிதர்களையும் நேசிக்கிறவர்கள். அங்கிருந்து தான் அத்தனை லேபர்ஸ் இங்க வந்திருக்கிறாங்க. பீகார், உத்தரப்பிரதேசம், அங்க இருக்கிற குஜராத், அங்க இருந்தா ஐம்பது பேர் இங்க வந்து வேலை பார்க்கறாங்க, புலம்பெயர் தொழிலாளர்கள். அவங்க மேல யாரோ ஒருத்தர் பொறாமையில கை வச்சா கூட தடுக்கிற முதல் நாங்க தான்யா. நாங்க மனுஷனை நேசிக்கிறவங்க, மனுஷனை மனுஷன் நடத்தணும்னு நினைக்கிறவங்க, நாங்க பகுத்தறிவாதிகள். உங்களை மாதிரி நேரத்துக்கு ஒரு பேச்சு, காலில் விழுகிறது, கால் நக்கிறது, இந்த குழப்பம் எங்களுக்கு கிடையவே கிடையாது. இந்த கேடு கட்டச்சனம் பண்ற நீங்கெல்லாம் அதிகாரத்திலும் முக்கியமா இந்த நாட்டை ஆளுகிற பொறுப்பிலும் இருக்கவே தகுதியற்ற கும்பல்.